Welcome to our channel. மற்றும் தங்களை அன்புடன் வரவேற்கும் S three fit family, Thathaiyangarpettai, Musiri taluka, Trichy மாவட்டம். இன்றைக்கி நம்ம ஜிம்மிலேருந்து எங்கே ட்ரெக்கிங் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள போலூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள பருவதமலைக்கு தான். இந்த பருவதமலை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு புகழ்பெற்ற ஒரு புனித ஸ்தலம். இந்த மலையில் மல்லிகார்ஜுன சாமி என்னும் சிவன் கோயில் உள்ளது. இந்த மலை பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்த இடமா நம்பப்படுறாங்க. இந்த மலையில் கரிகால சோழனோட வரலாறும் இருக்குங்க. சோழன் ஆயிரம் யானைகளை போருக்கு பயிற்சி கொடுத்தது இந்த காடுகள் தான் அப்படின்னு அந்த சுற்று வட்டாரத்தில் சொல்கிறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இந்த மலையில் விடிய விடிய ஏற சொல்லுவாங்க அப்படின்ட்டு அங்கே இருக்க நிர்வாகமே சொல்கிறாங்க. மற்ற டைமில் காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் தான். இந்த மலையை நீங்கள் ஒரு மூணு மணிக்கு முன்னாடி ஏறுனீங்க அப்படின்னா திரும்ப உங்களால் இறங்க முடியலைன்னா அங்கேயே தங்கறதுக்கு இடமும் இருக்குங்க. இந்த மலையோட சிறப்பு என்னென்னா, இந்த மலை வந்து பர்வத மலை மட்டும் இல்லாமல் தென் கைலாயம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இதனுடைய உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி இருக்கும்னு சொல்கிறாங்க. எல்லா மலை மாதிரியும் இந்த மலையை நம்மளால் டக்குன்னு ஏற முடியாது. நம்ம ஏறுறதுக்குள்ளே செக்கிங், பிளாஸ்டிக் நோ அலௌடு, இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாம் செக் பண்ணி தான் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த மலை என்ட்ரன்ஸில் செக்கிங்லாம் முடிச்சுட்டு மலையோட அடிவாரத்துக்கு போய் ஏறுறதுக்குள்ளே இங்கேயே நம்ம டயர்டாயிருவோம். ஏன்னா இந்த பாதை தான் நம்ம மலையோட அடிவாரத்துக்கு போகிறத ஒரு பாதை. கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் வரும். ஒரு வழியாக செக்கிங்லாம் முடிச்சுட்டு கீழே இருக்க ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு நம்ம நடக்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போனீங்கன்னா மதுரை வீரன் சாமி கோயில் வரும். அதுதான் அந்த அடிவார கோயில். உண்மையிலே அந்த கோயில் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா நாங்கள் காலையிலேயே பசியில் போயிட்டுருக்கப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எப்படி ஏற போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கப்போ அங்கே மூலிகை கஞ்சும் ஊறுகாயும் கொடுத்தாங்க. உண்மையிலே அந்த கஞ்சி செம்ம ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த கோயிலில் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த கோயில் நிர்வாகமே அலௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மலை ஏறும்போது இந்த மதுரை வீரன் சாமியை வணங்கிட்டு போனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இடையில வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக காலையில் சாப்பாடை முடிச்சுட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம மலை ஏறும்போது வழியில் தண்ணி கிடைக்கிறது கஷ்டம், உணவு கிடைக்கிறதும் கஷ்டம், கடை கிடை எதுவுமே இருக்காது. ஸோ போகிறவங்க தண்ணி உங்களால் எவ்வளோ எடுத்துகிட்டு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க. இந்த மலை ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு படிக்கட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. சும்மா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு படிக்கட்டு இருக்கும். இந்த படிக்கட்டை கொஞ்சம் ஏறுறதுக்கு நார்மல் பாடி ஃபிட்னஸ் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக ஏற முடியும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களும் கொஞ்சம் ஆள் பாடியாக இருக்கவங்களும் கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஏறிடலாம் பொறுமையாக ஏறினா.
இந்த படிக்கட்டெல்லாம் ஏறி போனதுக்கப்புறம் அடுத்த பாதை வெறும் பாறையிலே இருக்கும். நாம் வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் வைக்கணும். இடையில சின்ன சிலைகள், ஒரு சில அம்மன் கோவில், லிங்கங்கள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இடமாவே இருக்கும். கொஞ்சம் தூரம் நீங்கள் இந்த பாறையை கடந்து போனீங்கன்னா ஒரு நல்ல வியூவுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த பாறை பாதையை கடந்து போகத்தான் நீங்கள் கால்வாசி மலையை ஏறின ஃபீல் கிடைக்கும்.
ஆனா அது கூட கொத்துருவாரு. நல்ல குணம் உண்டு தான்.
இதோட பாதை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குங்க. பாறை பாதை முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் மண்ணாலான பாதையும் வருது. இந்த பாதை கொஞ்சம் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் உங்களுக்கு சப்போர்ட்டுக்காக சைடில் உங்களுக்கு வந்து கம்பியும் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாத மாதிரி தான் இருக்கும் இந்த பாதையும். இந்த பாதை ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரம் போகும்போது இனிமேல் நம்ம ஏறக்கூடிய பாதை தான் ரொம்ப சேலஞ்சாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நம்ம சொல்லி தான் ஆகணும். இங்கே ஒரு பெரிய தொல்லை என்னான்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க குரங்குங்க தாங்க. நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு சில குரங்குகளும் இருக்குது. ஒரு சில குரங்குகள் நம்மளை பயமும் பொறுத்துது. எதுவும் சப்போஸ் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போனே போனாலும் சரி, அங்கே அதுங்களுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தைரியமாக உங்கள்கிட்ட வந்து அது பிடுங்கிட்டு போகும். ஏன்னா எங்ககிட்ட இருக்க ஊறுகாய் பாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு குரங்கு தான் பிடுங்கிட்டு போணுச்சு. அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த குரங்குகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. வேணுக்குன்னே நம்மளை பிடிச்சி வம்பிழுப்பாங்க.
அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, அதை பார்க்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு போய்க்கிட்டே இருங்க. இந்த மண் பாதையை கடந்து போனதுக்கப்புறம் தான் உங்களால் எவ்வளோ ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அவ்வளோ ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ஏறணும். ஆமாங்க, இதெல்லாம் கடந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் கடப்பாறை பாதையை தான் நம்ம ஏற போகிறோம். அதை தான் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாதை இருக்கும். நேற்று சண்டே அப்படிங்கிறதுனால செம்ம க்ரௌடு வேறு. கடப்பாறை பாதையில் இரும்பாலான படிக்கட்டு செட் பண்ணியிருக்காங்க. அந்த படிக்கட்டு இல்லைன்னா நீங்கள் அந்த கடப்பாறை பாறையை ஏறவே முடியாது. கொஞ்சம் கும்பலாக இருந்ததுனால வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தூரம் கடந்து வந்தது பெரிய விஷயம் இருக்காது. இந்த கடப்பாறை கதையை பிடிச்சி நம்ம ஏறுறது தான் ரொம்பவே சேலஞ்சாக இருக்கும். பொறுமையாக ஏறி போனதுக்கப்புறம் மேலே போயிட்டு பார்த்தா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கோயில் தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி ஒரு அன்னதான கூடமும் இருக்கும். அதை வந்து ஒரு தியான பீடம் அப்படிங்கிறாங்க. அதாவது அங்கே விடோபானந்தா சாமிகள் அப்படின்னு ஒருத்தர் பதினாலு வருஷமாக அந்த மலையிலேயே வாழ்ந்ததாகவும் அங்கேயே அங்கே இருக்க குகைகளில் தியானம் பண்ணி வாழ்ந்திருக்காருன்னு அங்கே இருக்க கோயில் நிர்வாகமே சொல்கிறாங்க. இன்னொன்று அங்கே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அங்கேயும் உங்களுக்கு அன்னதானம் கிடைக்கும். பட்டு தண்ணி தான் கொஞ்சம் பிரச்சனை. தண்ணி வந்து உங்களுக்கு கை கழுவுறதுக்கு தர மாட்டாங்க, குடிக்க மட்டும்தான் தருவாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம், ஆனால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு கோயில் போனாலும் ஐயரை வச்சு தான் நீங்கள் மூலஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ண முடியும், உள்ளேயே போக முடியும். ஆனால் அந்த கோயிலில் யார் வேணாலும் நீங்கள் மூலஸ்தானங்குள்ளே போய் அந்த சிவனை நீங்கள் வழிபடலாம். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பதினெட்டு சித்தரோட ஆயுட்காலமும் அவங்க சிலையும் இருக்குது. மேலே போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கீழே இறங்கணும். கீழே இறங்கும்போது இந்த கடப்பாறை பாதையை ரொம்ப ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக தான் நம்ம இறங்கி வரணும். இதுலேருந்து ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். உங்களோட உடல் தகுதி வலுப்பெற வேண்டும் என்றால் இந்த மாதிரி ட்ரெக்கிங் போங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், உணவு முறையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் வந்து நமக்கு லைஃப் லாங் ஹெல்த்தியாக இருக்கும். எந்த மலையாக இருந்தாலும் நம்ம உணவு முறையும் நம்மளோட உடல் தகுதியும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மலையாக இருந்தாலும் அசால்ட்டாக ஏறலாம். மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
நீ எப்படா டேய் நீ எப்படா வந்த வந்துட்டான்டா.
இது மட்டும் தானா இன்னைக்கு?
ம்
இது மட்டும் தானா?
அப்படிதான். ஐயோ, இதுவே போதுங்க.
இல்லை வேறு ஏதாச்சும் போகிறாங்க கேட்குறேன்.
வேற என்ன போகணுன்னு ஆசைப்பட்றேன்?
இது போகிறோம், நல்லா சாப்பிட்றோம்.
வந்திருக்கோம்.
ஆ.
இங்க இப்படி அடிச்சுனாக்கா இல்ல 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 இப்படி அடிச்சு ஆ அப்படி ஓப்பன் பண்ணா இப்படி வரும்.
இல்ல இல்ல இல்ல.